வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு மனசே நிம்மதியா இல்ல, எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருக்குது, எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க பண்ற தப்பு எனக்கு ரொம்ப கோவம் கோவமா வருது, அதை கேட்காமலும் இருக்க முடியல, கேட்டாலும் பிரச்சனை வருது அப்படின்னு மனசுக்குள்ள உங்களுக்கு இருக்கிற ஆதங்கம் எனக்கு புரியுதுங்க. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்க மனசு நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா உங்க கூட இருக்கிற யாருடைய குறைகளையும் பெருசுபடுத்தாம கொஞ்சம் அவங்க கூட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களை தேடி வருங்க. சில பேரெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன குறை இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, இவங்களுக்குள்ள இவ்ளோ பிரச்சனை இருக்கு உனக்கு தெரியுமா அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட போய் புறம் பேசிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இதனாலேயே மன உளைச்சலாகி மனசு நிம்மதியே இல்லாத போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம வேலையை நாம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னாவே தேவையில்லாத பிரச்சனையும் வராது, மனசும் நிம்மதியா இருக்கும். இது அனுபவ ரீதியா நான் சொல்றேன். உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே சில மனுஷங்களுடைய கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது எந்த அளவுக்கு ஆபத்தானதோ அதை விட பல மடங்கு ஆபத்தானது அவங்களுடைய மௌனம். ஒருத்தவங்க அமைதியா இருக்காங்க அப்படின்னா அடுத்தவங்க என்ன பண்ண போறாங்கன்னு நம்மளால கெஸ் பண்ணவே முடியாதுங்க. ஸோ எப்பயுமே அமைதியா இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சில பேர் வாய் விட்டு பேசிடுவாங்க, அவங்க மனசுல என்ன இருக்குன்னு நம்மளால ஈஸியா கெஸ் பண்ணிட முடியும். ஆனா அமைதியா இருக்கிறவங்க எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி மனுஷங்களும் டேஞ்சரான மனுஷங்க தான், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஒருத்தருடைய நடத்தை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அவங்களோட வாழ்க்கையில நண்பனையா இருக்கட்டும், பகைவனையா இருக்கட்டும், துரோகியா இருக்கட்டும், அதெல்லாமே சம்பாதிக்கிறது ஒரு மனுஷனோட நடத்தை மட்டும்தாங்க. எனக்கு ஒருத்தன் நண்பனா இருக்கணும் அப்படின்னா நான் பழகுற விதத்துலதான் அது இருக்கு. ஸோ ஒருத்தன் நம்மளுக்கு வந்து ஏமாத்திட்டு போறான், துரோகியா இருக்கான் அப்படின்னா அதுவும் நாம பழகுற விதத்துல தாங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் நாம அவங்க கிட்ட சொல்லிட்டு கடைசியில அவங்க உங்களை ஏமாத்திட்டு போனதுக்கு அப்புறம் ஐயோ என்னை ஏமாத்திட்டு போயிட்டான் இவன் துரோகி அப்படி இப்படின்னு அடுத்தவங்களை பத்தி சொல்றது 10 பைசாவுக்கு பிரயோஜனமே கிடையாது. அதனால நாம பழகும் போதே ஜாக்கிரதையா இருந்துகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பயப்படவே தேவையில்லைங்க. சில பேர் யோசிக்கலாம், எப்படிங்க பழகும் போதே எல்லார்கிட்டயும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறதுன்னு மனசுக்குள்ள எண்ணம் இருக்கலாம். ஒன்னும் கிடையாதுங்க. ஒருத்தவங்க கிட்ட நல்லா பேசுறோங்க அப்படிங்கிறதுக்காக மனசுல இருக்கிற அத்தனை விஷயத்தையும் சொல்லிடாதீங்க. உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் அத்தனையும் சொல்லிடுறது, A to Z வரைக்கும் வாழ்க்கையில நடந்த அத்தனை விஷயங்களையும் சொல்லிடுறது. முன்னால நடந்த கசப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்னா அத்தனையும் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு எப்படி உங்களை டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் பார்ப்பாங்களே தவிர உங்களுக்கெல்லாம் பெருசா எல்லாரும் சுத்தி நிக்கிற எல்லாருமே நல்லவங்க, நாம எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மள நம்பிடுவாங்க, நமக்காக எல்லாமே செய்வாங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா அதை உருவாக்குறதே நீங்க தான். ஸோ அடுத்தவங்க கிட்ட உங்களோட மதிப்பு மரியாதையா இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நீங்க நடந்துக்கிற அந்த விதத்துல தான் இருக்கு. ஸோ பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. ஒரு மனுஷன் தன்னுடைய சிறந்த செயல்களால மட்டும்தான் அவன் பெரிய மனுஷனாரான். ஸோ ஒருத்தவங்க செய்யக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள், ஒருத்தவங்களுக்கு நாம ஒரு 10 ரூபாயா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒருத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மள பெருசா மதிப்பாங்க. நம்ம எவ்வளோ பெரிய பதவியில இருந்தாலும் சரிங்க, ஒருத்தருக்கும் ஒண்ணும் உதவி பண்றது இல்ல, யார்கிட்டயும் அன்பா 4 வார்த்தை கூட பேசுறது இல்ல, நம்ம பதவி அதிகாரத்துல இருக்கிறோங்கிறதுக்காக எல்லாத்தையும் டாமினேட் பண்றது, நான் சொல்றதை தான் நீ கேட்கணும்னு அடிமை மாடி நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு மனுஷங்களை பெரிய மனுஷனா ஆக்காதுங்க. இன்னும் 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 அவங்கள சின்ன மனுஷங்களா தான் ஆக்குமே தவிர என்னைக்குமே அவங்க வாழ்க்கையில அவங்க வளரவே முடியாது. அவங்க எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் சரி. ஸோ இதுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், காக்கா எவ்வளோ பெரிய கோபுரத்துல போய் உட்கார்ந்தாலும் அது காக்கா தான், அது என்னைக்குமே கருடன் ஆகாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ சில மனுஷங்க அப்படித்தான், நாம வந்து அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுதான். ஸோ நம்மளோட கேரக்டர் என்னன்னா, நாம அடுத்தவங்க வந்து நம்மள ரெஸ்பான்ஸ் பண்ணல, நம்மள வந்து மதிக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்க அவங்கள பெருசா நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அவங்க அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்துறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க மிதமிஞ்சிய நேர்மை இருக்கு பாத்தீங்களா, அது கூட சில நேரத்துல நம்மளுக்கு பிரச்சனையை தாங்க வந்து முடியும். ஏன்னா என்னைக்குமே வளைவா இருக்கிற மரத்தை விட நேரா வளர்ற மரத்தை தான் முதல்ல வெட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க எல்லாருமே. அதே மாதிரிதான் சில இடத்துல நாம நேர்மையா இருக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப நேர்மையா இருக்கிறோம், வளைஞ்சு கொடுக்காம நேர்மையா இருக்கோம் அப்படின்னா, முதல்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்களா நம்மளதான் குறி வைப்பாங்க. சோ சில நேரத்துல வார்த்தைகளால பேசி நம்மளை நோகடிப்பாங்க. நீ எல்லாம் பெரிய நேர்மையா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி நம்மள ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க. இன்னும் சில பேர் எப்படி பேசுவாங்கன்னா, நம்ம வந்து நேர்மையா இருக்கிறது பிடிக்காம நமக்கு பின்னால சில வேலைகளை செஞ்சு நம்மள வளைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ சில இடத்துல மிதம் மிஞ்சிய நேர்மை கூட நமக்கு ஆபத்து தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நேர்மையா உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா நம்ம நேர்மையான வழியில போறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அது பெரிய விஷயம். ஆனா நீங்க நேர்மையா இருக்கீங்க அப்படிங்கறத வெளியில காமிச்சுக்காதீங்க, அவ்வளவுதான். சில பேர் உங்ககிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சுல நேர்மை இல்லாத சில வார்த்தைகள் தெரியுது அப்படின்னா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு நீங்க ஆமாஞ்சாமி போட்டுட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லது. அவங்க கிட்ட போய் நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க சொல்றது நோ யூஸ். கடைசியில உங்களை வீழ்த்தணும்னு தான் நினைப்பாங்க, புரிஞ்சுக்கோங்க. இங்க கோபப்படுறவனை விட அமைதியா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எதிரி.
யார் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே நம்ம அடுத்தவங்க கிட்ட லபா திபான்னு கத்துறதை விட அமைதியா இருக்கிற மனுஷங்க, நான் ஃபர்ஸ்டே சொன்ன பாத்தீங்களா, அமைதியா இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பர்சன்ஸ். அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்னு. ஸோ ஏன் இப்படி சொல்றேன்னா, டேஞ்சர் அப்படின்னா அவங்க நம்மளை சதி பண்ணிடுவாங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. யார் எப்படி அப்படிங்கிற அந்த நோக்கத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கு தான் அவங்க அமைதியா இருக்கிறாங்க. ஸோ உங்க வாழ்க்கையிலையும் ரொம்ப ஓவரா நம்ம எல்லார்கிட்டையும் பேசி திகட்ட வைக்கிறத விட அமைதியா இருந்து நம்மளோட வேலையை நம்ம சாதிக்கிறது தான் நல்லது. அதை புரிஞ்சுக்கோங்க. இங்க கடந்து போன சில விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை அனுபவிச்சுட்டு வந்திருப்போம். அதையெல்லாம் கொஞ்ச நாள் வந்ததுக்கு அப்புறம் திரும்பி பாருங்க. ஸோ சில பேரு வாழ்க்கை முடிய போற நேரத்துலதான் திரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு இருக்காதீங்க. கடந்து வந்ததுக்கு அப்புறம் நாம வந்த பாதையை திரும்பி பார்க்கணும். பார்த்தாதான் இவ்வளவு நாள் நாம எவ்வளவு ஏமாளியா முட்டாள்தனமா இருந்திருக்கோம், எத்தனை பேர் நம்மளை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அதனால ஏதோ வாழ்க்கைய நானும் வாழ்றேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கைய கொஞ்சமாவது திரும்பி பார்க்க பழகிக்கோங்க. நாம ஆசைப்படும் போது நாம ஆசைப்பட்ட விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த விஷயம் கிடைக்கும் போது அந்த ஆசையே நமக்கு இருக்காது, வெறுத்தே போயிடுங்க. சில விஷயங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அது வேணும் அது வேணும் அது வேணும்னு அது மேல வெறித்தனமா இருப்பீங்க. சில நாளுக்கு அப்புறம் அது வெறுத்தே போயிடும். அதுதான் மனுஷனோட வாழ்க்கை. நம்மளோட பிரச்சனையும் அப்படித்தாங்க. என்னடா பிரச்சனை பிரச்சனைன்னு அதையே போட்டு மூழ்கிட்டு இருக்காதீங்க. அந்த பிரச்சனையே உங்களை விட்டு வெறுத்து ஓடுற அளவுக்கு அந்த பிரச்சனையை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நிச்சயமா அது உங்களை விட்டு விலகி போயிடும். அதுதான் உண்மை. சோ புரிஞ்சுக்கோங்க. சில பேர் என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு துவண்டு போற நேரத்துல தயவு செஞ்சு இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். நிச்சயமா சொல்றேன், உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு அமைதியா போயிட்டு இருந்தீங்கன்னாவே பிரச்சனையும் உங்களை பார்த்து பயந்து ஓடும். அதுதான் உண்மைங்க. இங்க நண்பர்கள் கூட எதிரியா ஆவாங்க. எப்பன்னா உங்களோட நிலைமை கீழ்த்தனமா தாழ்ந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி நம்மளை உதாசீனப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆனா உங்களோட எதிரி கூட உங்களோட நண்பர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பன்னா உங்களுடைய நிலை என்னைக்கு உயர்ந்து இருக்கோ அன்னைக்கு நிச்சயமா உங்களோட எதிரி கூட உங்களுக்கு நண்பர் ஆவாங்க. சோ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருக்கிட்டையும் போய் நம்ம பகச்சிக்கணும் நண்பரா இருக்கணும்லாம் முடிவு பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும். ஜெயிச்சிங்கன்னா உங்களை சுத்தி யாரெல்லாம் உங்களை ஏளனப்படுத்துனாங்க கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்க உங்களை தேடி வருவாங்க. அவ்வளவுதான். நீங்க யாரையும் தேடி போகணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க தேடி போங்க, எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். ஸோ நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.